Hi all of you, care of farmers நண்பர்களுக்கு வணக்கம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஒன் மந்த்துக்கு மேலே வந்து உங்களுக்கு நான் வந்து இப்போ தான் வீடியோ வந்து எடிட் பண்ணி போடுறேன். ஆல்ரெடி வந்து நீங்கள் ஷார்ட்ஸில் பார்த்துருப்பீங்க. அதாவது இதுக்கு முன்னாடி வந்து வீடியோவை பார்த்துட்டு அப்புறமா இதுக்கப்புறம் இந்த வீடியோவுக்கு வாங்க. அப்போ தான் வந்து நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு சொல்கிறது வந்து உங்களுக்கு புரியும். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் கடலை வந்து தேர்வு செஞ்சது, அதை வந்து வாங்கி வாங்கினது, என்ன ரகம் வாங்கினேன் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு நான் வீடியோவில் வந்து நான் ஏற்கனவே கொடுத்துருக்கேன். அதனோட கண்டினியூட்டி தாங்க இது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து விதைக்கடலை போட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா சலவு தண்ணி பாயுது. உங்களுக்கே நான் ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன், நாங்கள் வந்து மிஷினில் தான் போட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அதை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓரளவுக்கு முளைச்சி வந்திருக்குங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா சலவு தண்ணியில் வந்து அதிகமாக தெரியல, உங்களுக்கு வந்து பின்னாடி வந்து நல்லா தெரியும். முளை முளைப்பு திறன் வந்து எப்படி இருக்குதுன்னு அப்புறமா வந்து நீங்கள் வந்து நல்லா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க எப்படி இருக்குது அப்படின்னு. அதாவது ஆட்களை வந்து கொண்டு போடுறத விட மிஷினில் வந்து போடுறது பரவாயில்ல தான். என்ன ப என்ன செய்ய, ஆள்களும் கிடைக்கிறது இல்லையே, இல்லைன்னா ஆள்கள் விட்டே போட்டிருப்போம். இந்த டூ இயர்ஸாக தான் வந்து நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்படி நாங்கள் போட்டிருக்கோம். சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா சலவு தண்ணி பாயுதுங்க. எங்கள் வீட்டு தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ட்ரிப் கிடையாது. எங்களுது வந்து ஃபுல்லாகவே வந்து கையில் கட்டுற தண்ணி தாங்க. சரிங்களா? ட்ரிப் கிடையாது, நாங்கள் இன்னும் போடலை. அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏன் அப்படின்னா இது வந்து பார்த்திங்கன்னா மார்கழி தை அப்படின்னு போடுறதுனால பார்க்குறதுக்கு வந்து பாத்தி வந்து பார்த்திங்கன்னா பெருசு பெருசாக இப்போ நாங்கள் பிடிச்சிருப்போம். ஏன்னு கேட்டிங்கன்னா நாங்கள் ஒரு டைம் ரெண்டு டைம் தான் வந்து தண்ணி பாய்ச்சுவோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக மழையாகவே வந்துடும். அதனால் வந்து அதுவும் இல்லாத ஆட்களும் கிடைக்கிறது இல்லை. நல்லா வந்து நீட்டாக வந்து ஒரு பொறுமையாக பாத்தி பிடிச்சி குட்டி குட்டியாக பாத்தி பிடிச்சி போட்டுற அளவுக்கு வந்து ஆட்களும் கிடைக்கிறதில்ல. அப்போ வந்து போடுற சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா மழை வர்ற டைமாக இருந்துச்சு. ஆனால் மழை வரல. இருந்தாலும் பார்த்திங்கன்னா அவசர அவசரமாக வந்து பொங்கல் சமயத்தில் வந்து போட்டதுனால அவசர அவசரமாக வந்து பாத்தி பிடிச்சி போட்டாங்க. இனி வாங்க நாம் ரெண்டாவது பார்ட்டுக்கு போயிடுவோம். இது வந்து பார்த்திங்கன்னா அதாவது கிட்டத்தட்ட முப்பது நாளுக்கு அப்புறம் நம்மளோட கடலை செடி வந்து எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். முப்பது நாள் வரைக்கும் நம்ம கடலை செடியில் வந்து எந்த பிரச்சனையும் இல்லைங்க, சூப்பராக இருந்தது. இப்போ தெரியும் உங்களுக்கு வந்து அந்த மிஷினில் போட்டது அப்படியே லைன் லைனாக ரேக் ரேக்காக எப்படி இருக்குதுன்னு நீங்கள் பார்க்கலாம். சரிங்களா? இதை வந்து பார்த்திங்கன்னா புல் அதிகமாக இருக்கிறதுனால ப்ளஸ் மிஷினில் போட்டு கொஞ்சம் கிட்ட கிட்ட முளைப்பு திறன் வராதனால வந்து களை மாதிரி வெட்டி விட்டுருக்காங்க. பார்த்திங்கன்னா இதில் புட்களும் நிறைய இருந்துச்சு. அதனால் வந்து நாம் வந்து களையும் வெட்டி விட்ட மாதிரி ஆச்சு, புற்களும் வந்து சாகடிச்ச மாதிரி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள் களை வெட்டி விட்டுருக்காங்க. இப்போ நல்லா தெரியும் பாருங்கள் எப்படி ரேக் ரேக்காக வந்து போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி. இதே வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தோட்டத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ளே வந்து வாழை போட்டு போட்டிருக்காங்க. ஆனால் நான் வாழையெல்லாம் போடலைங்க, வெறும் நிலக்கடலை தான் வந்து போட்டிருக்கோம். ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. பாருங்கள் களை வெட்டி விட்டுருக்காங்க. ஒரே ஏக்கரை மட்டும்தான் களை வெட்டி விட்டுருக்காங்க, அப்புறம்லாம் வெட்டலைங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா புற்கள் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறதுனால. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இதுனா வரைக்கும் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் தான் இருந்தது. இதுனா வரைக்கும் வந்து மழையும் வரல, சரிங்களா. அந்த முப்பது கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தஞ்சு நாட்களுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மழைகளும் வந்து சரியாகவே வரலைங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி தான் நாங்கள் வந்து பாய்ச்சிட்டு இருந்தோம். ஆனால் எப்படி இருந்தாலும் வந்து ஒரு ரெண்டு தண்ணி மூணு தண்ணி கட்டினாவே வந்து மழை வந்துடும். ஆனால் இந்த டைம் தான் வந்து மழை இல்லாமல் போச்சு. என்னென்னு தெரிலங்க. கடலச்செடியெல்லாம் வந்து ஒரு பூ வைக்கிற தருணம் வரைக்கும் கொஞ்சம் நல்லா தான் வந்துட்டு இருந்துச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா திடீர்னு பார்த்திங்கன்னா வெயில், அதாவது பிட்வீன், அதாவது மார்கழி கடைசியில் நாங்கள் வந்து பருவு போட ஆரம்பித்தோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தை பதினஞ்சு, தை லாஸ்ட் அப்படிங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா மழையும் இல்லாதனால கடலை செடி வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ரொம்ப இறுகவாக காடு வந்து பார்த்திங்கன்னா ஒரே இறுகி போன மாதிரி இருந்துச்சுங்க. அதனால் வந்து நாங்கள் எகைன் எகைன் வந்து காய காய தண்ணி பாய்ச்சிக்கிட்டே தான் இருந்தோங்க. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்போவுமே வந்து கடலை செடிக்கு வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தஞ்சு நாள் வரைக்கும் வந்து எந்த ஒரு இதுவுமே நோய் தாக்குதல் என்பதே இருக்காது. ஆனால் இந்த டைம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு தேர்ட்டி தேர்ட்டி ஃபைவ் டேஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே புழுக்கள் நிறையா வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் மேய ஆரம்பிச்சுது. பார்த்திங்களா அந்த கொக்கெல்லாம் பாருங்கள், அப்படியே புழுவெல்லாம் பிடிச்சி சாப்பிட்ருக்கு, சரிங்களா. புழுக்கள் வைக்க ஆரம்பிச்சது. அது ஆஸ் யூஷுவல் அப்படின்னு சொல்லி நாங்கள் விட்டுட்டோம். மருந்து அடித்தா சரியாயிடும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டோம். ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதற்கிடையே வந்து பார்த்திங்கன்னா புழு வைக்க ஆரம்பிச்சது. அதுக்கு புழு மருந்து ஒன்று அடித்தோம். அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த புள்ளி நோயின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த புள்ளி நோய் தாக்குதல் அப்படின்னு சொல்லி ஏற்பட்டுச்சு. அதுக்கு வந்து நாங்கள் மருந்து அடிச்சுட்டே தாங்க இருந்தோம். பார்த்திங்களா இப்போ வந்து நியர்பைலாம் காட்டுறேன், சரிங்களா. செடி பாருங்கள், அப்படியே வந்து நல்லா வளரவே இல்லை, சரிங்களா. அதாவது தண்ணி பாஞ்சு ஒரு த்ரீ டூ த்ரீ டேஸ்க்கு அப்புறம் வந்து உங்களுக்கு காட்டிகிட்ருக்கேன். வந்து பாருங்கள், பாருங்கள் நியர்பையில் பாருங்கள், அப்படியே வந்து பல்ல கடிச்சிட்டு இறுகி போன மாதிரி இருக்குதுன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, எக்ஸாம்பிளுக்காக சொன்னேங்க. அந்த மாதிரி தான் இருந்துச்சு. பாருங்கள் பூ வச்சிருச்சு. பூவே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வைக்கல, சரிங்களா. அப்படியே கடல கடலை செடி அப்படின்னா ஒரு செடிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பது முப்பத்தஞ்சு நாள் பார்த்திங்கன்னா முப் நல்லாவே பூ வைக்கும். பாருங்கள் அதில் புள்ளி நோய் தாக்குதல் பாருங்கள், பார்த்துட்ருக்கீங்க. இப்படி தாங்க இருந்துகிட்டே இருந்துச்சு புள்ளி நோய் தாக்குதல். நாங்களும் அதுக்கு வந்து மருந்தடித்தோம். ஏன் வந்து அக்ரி இவங்கெல்லாம் வந்து ரிலேட்டடாக வந்து பார்த்தாங்க, மருந்து எழுதி கொடுத்துட்டு தான் போனாங்க. மருந்து அடித்து சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சுட்டே தாங்க இருந்தோம்.
சரிங்களா? ஆனால் வந்து இது வந்து நல்ல ரிசல்ட்டு கொடுக்கல. சரிங்களா? ஏன் ரிசல்ட்டு கொடுக்கல, என்ன ஏது, நாம் வந்து போட்ட பட்டம் சரியில்லையா, என்ன ஏது அப்படிங்கிற பார்த்தீங்களா நியர்பையாக பாருங்கள். பார்த்தீங்களா? இதுதான் வந்து பயங்கரமான பழுப்பு நிறம், புள்ளி நோய் ப்ளஸ் புழு தாக்குதல். சரிங்களா? பார்த்தீங்களா? இதுக்கு களை வெட்டின காட்டுக்கு வந்து எப்படி தெரியுமா வரணும் செடி. ஆனால் வந்து பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லி பாருங்கள். பூவும் பாருங்கள் சரியாக வைக்கல. இதனோட ரகம் வந்து பார்த்திங்கன்னா கோ ரெண்டு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், புழு ஒன்று மேய்ஞ்சிட்டு இருக்குது பார்த்தீங்களா? பாருங்கள், பார்த்தீங்களா? செடி இப்படியே தாங்க இருந்துச்சு. பரவாயில்ல செடி, அதாவது கொஞ்சம் கேப் இருந்தாலும் பரவாயில்ல, களை வெட்டி விட்டுட்டோம் பார்த்தா நான் கொஞ்சம் நல்லா பொசு பொசுன்னு வந்துடும் அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஆனால் நாங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு வந்து செடி வந்து நகரவே இல்லை, அதாவது வளரவே இல்லைங்க. நீங்கள் பாருங்கள், இந்த டைம் தான் எங்களுக்கு இப்படி ஆயிடுச்சு. போன டைமெல்லாம் பார்த்திங்கன்னா சூப்பரான ஈல்டிங் கிடச்சிது. ஏற்கனவே வந்து போன வருஷம் வீடியோவில் வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். சாரிங்க, இவ்வளோ நாள் வந்து லேட்டாக வந்து வீடியோ அப்லோட் பண்ணினதுக்கு. இதை பாருங்கள். இதுக்கப்புறம் வந்து நாம் அக்ரி நிறையா பேர் வந்து பார்த்தாங்க, அதுக்குரிய மருந்து வந்து கொடுத்துருக்காங்க. கொடுத்துட்டு என்னோடய ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் சொல்கிறேன். சரிங்களா? என்ன ஆச்சு எப்படி என்ன இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நான் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். ஏன்னா இதுக்கு மேலே வந்து போட்டேன்னா உங்களுக்கும் பொறுமை இருக்காது. எனவே வந்து வெயிட்.